அன்பான உறவுகளே, வணக்கம். காலத்துக்கு காலம் தேவைகளற்ற பொழுது தேவையான சிந்தனைகளை நான் வழங்குகின்றேன். கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், சம்பவாமி யுகே யுகே பரித்ராணாதுய சதுஷ்ணாம் என்று சொல்கின்ற அந்த பாடலிலே, எப் தீமைகள் எப்பொழுது தலைதாக்குகின்றதோ, நன்மைகளுக்கு எப்போது பங்கம் விளைவிக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் காலத்துக்கு காலம் தோன்றும் என்பது போலத்தான் காலத்துக்கு காலம் எது தேவைப்படுகின்றதோ அதை நாங்கள் உங்களுக்கு சிந்தனையாக வழங்குகின்றோம். அண்மை காலங்களிலே பிறன்மனை நோக்குதல் புகுதல் என்பது சரளமாக நடைபெற்று வருவது நான் வருகிறது காணுகிறோம். பிறன்மனை என்பது பிறரது வீடு, அது ஆணு ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். பிற மனைவிகளுக்கு சொந்தமான கணவன்மார்களை கபடமாக காவு கொள்வது, அதே போல் பிறருக்கு சொந்தமான மனைவிமார்களை காவு கொள்வது என்பது ஒழுக்கத்துக்கு ஒவ்வாத செயல் என்பதைத்தான் திருக்கரு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். மற்றவையை பற்றி நாங்கள் தொடவும் வரவில்லை, பேசவும் வரவில்லை. விதவைகள் நிச்சயமாக மறுமணம் செய்யப்பட வேண்டும், அவர்களுக்கு வாழ்வு கொடுப்பது என்பது ஒரு புனித காரியமாகும். ஆனால் கணவன் இருக்கின்ற பொழுது அந்த மனைவிமாரை நாங்கள் தீண்டுவதும், மனைவிமார்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது கணவன்மாரை தூண்டுவது இரண்டுமே தவறான காரியம் என்பதைத்தான் இங்கே நாங்கள் சொல்ல வருகிறோம். அதிலே தான் பிறன்மனை விளைதல் என்பதிலே திருக்குறள் நூற்றி நாற்பத்தெட்டாம் அதிகாரத்திலே நூற்றி நாற்பது பாடலிலே திருவள்ளுவர் அழகாக சொல்கிறார், பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு. வேறொருவன் மனைவியை கணவனை, அதை மட்டும் நாம் எடுக்க முடியாது, காம எண்ணத்துடன் நோக்காத பெருங்குணம் அறநெறி மட்டுமன்று அது ஒழுக்கத்தின் சிகரமும் ஆகும். ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அது என்ன சொல்கிறார், அது அரண் மட்டுமல்ல, அது ஒழுக்கத்தின் சிகரமும் கூட என்று சொல்கிறார். ஒழுக்கம் என்பது அதுதான். ஆகவே பொதுவாக ஆசிரியர்கள் நாங்கள் கல்வி கூடங்களிலே கல்வி பூக்களுக்கு நாங்கள் பராமரிப்பு செய்வோம். ஆகவே மிகவும் ஒழுக்கம் என்ற ரீதியில் நாங்கள் மிகவும் கண்ணியமாக இருக்க வேண்டும். பிறன்மனை புகுதல் என்பது அது கூடாது என்பதைத்தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். பிறன் மனைவியை உள்ளத்தால் நினைக்காத பெரிய ஆண் தன்மை சான்றோர்க்கு அறமுமாகும். உள்ளத்திலே கூட நினைத்தல், மற்றவனது மனைவியை இதை நான் அனுபவித்தால் என்ன என்கின்ற வருகின்ற எண்ணம் கூட அதுவும் ஒழுக்கக்கேடான செயல் என்று சொல்றாங்க. இது எண்ணம் கூட, எண்ணம் வருதல் கூட கூடாது. அந்த வகையிலே நம்ம நாங்கள் சான்றோர்க்கு அறவுமாகவும் நிரம்பிய ஒழுக்கமாகவும் சொல்றாகவே அந்த வகையிலே நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு மனிதன் இறக்கின்ற பொழுது மக்களிடத்திலே பேசப்படுவது அவர் செய்த காரியங்கள், நல்ல காரியங்கள், கெட்ட காரியங்கள், இதைத்தான் விமர்சிக்கப்படுவாராகவே நாங்கள் பிறன் மனையிலே கை வைக்கின்ற பொழுது, ஒரு பெண்ணை நாங்கள் தொடுகின்ற பொழுது அந்த கணவனுக்கு துரோகம் பண்ணுகிறோம், அவர் பெற்ற குழந்தைகளுக்கு துரோகம் பண்ணுகிறோம், அவர் சார்ந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணுகிறோம். ஒரு பாரிய அதே போலத்தான் ஒரு திருமணம் முடித்த ஆணை நாங்கள் கவர்கின்ற பொழுது அவளை கட்டிய மனைவிக்கு துரோகம் பண்ணுகிறோம், அவர் பெற்ற குழந்தைகளுக்கு துரோகம் பண்ணுகிறோம், அவர் சமூகத்துக்கு துரோகம் பண்ணுகிறோம், அவர் அவர் சார்ந்த எல்லாவற்றிற்கும் நாமும் அனுபவிக்கிறோம், அவரும் அனுபவிக்கத்தான் வேண்டும். ஆகவே இது மிகவும் கூடாத காரியம். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் நமக்கு தெரிய வேண்டும். வாழுகின்ற வாழ்க்கையிலே குறை நிறைய இருக்கலாம். அதை நிவர்த்தி செய்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கின்றன, ஆலோசனைகள் இருக்கின்றன, ஆலோசனை வழங்குவதற்கு வைத்தியர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அந்த குறைபாடுகளை நீக்குவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டுமே ஒழிய அதை விடுத்து இன் இன்னொரு கனி இன்னொரு மரத்திலே போய் கனி பறிப்பது என்பது அது நியாயமானது அல்ல. அதை நாங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் போல சொல்வோம். ஆசை ஆசை அளவு இல்லாதது. ஒரு சைக்கிள் ஓடுபவனுக்கு மோட்டார் சைக்கிள் ஆசை வரும், மோட்டார் சைக்கிள் பெற்றவனுக்கு ஒரு கார் வாங்குவதற்கு ஆசை வரும், காரை பெற்றவனுக்கு ஒரு ஜீப் வண்டி, ஜீப் வண்டியை பெற்றவனுக்கு பஸ் வண்டி ஒன்று தேவைப்படும். இப்படியே அளவில்லாமல் போய் கொண்டிருக்கும். ஆகவே நாங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற நிறைவேற கொண்டிருந்தால் கடைசியிலே எங்கே வாழ்வின் அழிவிலே கொண்டு போய் விட்டுவிடும். ஆகவே தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண் என்று சொல்கிறார்கள். தற்காத்து தன்னை காத்து கொண்டு, தகை சான்ற சொற்காத்து பிறர் நம்மை பற்றி மோசமாக கதைக்காத வகையிலே அந்த சொற்களை த பேணி, தற்காத்து சொற்காத்து தற்கொண்டான் பேணி, தன்னை கொண்டவனையும் நாங்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் செய்கின்ற அந்த பிழை அவன் வீதியில் நடந்துகின்ற பொழுது அந்த ஆட்டக்காரியின் கணவன் தான் என்று சொல்ல பொழுது அவன் அவமானப்படுகிறான். தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொற்காத்து, அது கண்ணியம், இவள் கண்ணியமானவள், பத்தினி, கடவுள் என்று சொல்கின்ற அளவுக்கு தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்வில்லால், அது சோர்வடையாமல் எடுத்த காரியத்தை முடிப்பவள் தான் பெண். பெண்மை என்பது கடவுள். ஆண்மையும் அப்படித்தான். த தன் காமத்தை புறக்காமம் என்பது போர், சண்டை செய்வது. அகக்காமம் என்பது மற்றவரது பொருளுக்கு ஆசைப்படுவது, பெண்ணுக்கு ஆசைப்படுவது கூட ஆண்மை இல்லாத செயலாகத்தான் காணப்படுகின்றது. தனது காமத்தை தான் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும், அப்படிப்பட்டவன் தான் ஆண் என்று சொல்கிறார்கள். அதான் ஆங்கிலத்திலே இது மொழிபெயர்த்து சொல்கிறார்கள், that noble manliness which looks not on another's wife is not virtual full property of life. That noble manliness which looks not on another's wife is not virtual, merely is full property of life என்று சொல்கிறார். புனிதமானது என்பது அதுதான், மற்றவனது பொருளுக்கு ஆசைப்படாமல் வாழ்வது வாழ்வதே வாழ்க்கை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் மீண்டும் வருவேன்.